குருவே சரணம் குருவே துணை பாவியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இறை பத்து தேதி சார்பாக உங்களை அங்கோடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இட அப்படிங்கிறது இருக்குது எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பயிற்சியில குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க அந்த வகையில குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசியில இருந்து மிதன ராசிக்கு இடப்பயிற்சியாக போகுது அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு இடப்பயிற்சியாக போற அதன் பிறகு மதுரை மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பயிற்சி மீனராசில இருந்து கும்பராசிக்கு ராகு பகவானம் கன்னிராசில இருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் இடப்பயிற்சி ஆக போறாங்க இது இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொதுவா நம்ம பதினொன்று ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும் ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது ஒரு இரண்டரை வருடம் மட்டுமே தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க இது வந்து ஒரு பொதுவான பலம் தான் சரிங்களா ஒவ்வொரு சுயதாரணத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலம் வந்து வெளிப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம் அஹ் நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து போட போக தனுசு ராசிக்கு நம்ம வந்து பாக்கணுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஆஹ் ஒரு எதிர்பார்ப்பு ராசிகள்லாம் ராசி தனுசு ராசி எல்லாம் கடந்த ஒரு நான்கு ஐந்து வருடமாகவே எந்த ஜாதகரும் ஒரு நல்ல பலனை சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்ப்பதும் இருந்துப்பாங்க சரிங்களா அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய முதல் பலன் என்ன அப்படின்னா இவங்க உங்களுக்கு வந்து அபாஸ்தம சனி அப்படிங்கக்கூடிய பலனை வந்து சனி பகவான் கொடுப்பார் நான்காம் இடத்துல பார்க்கக்கூடிய அது மாதிரி சனியினுடைய பார்வை பத்தாம் பார்வையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு தனுசு ராசிக்கு வந்து ஒரு ஒரு பெரிய யோக பலன் அப்படின்னு என்னன்னாக்க இந்த குரு வந்து உங்களுடைய ராசி வந்து உங்களுடைய ராசிக்கு சனி பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல பலனுக்காக நீங்க வெயிட் பண்ணணும்னா மறுபடியும் குரு பயிற்சி வர வரைக்கும் கொஞ்சம் நீங்க காத்திருந்தீங்கனாலே போதும் நிறைய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவினுடைய பார்வை ஏழாம் இட பார்வை வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அதாவது குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு பார்ட்னர்ஷிப் வளர்ச்சிக்கான விஷயம் நட்புக்கான விஷயம் அப்படிங்கிற மாதிரி நிறைய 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 நல்ல பலன்கள் அப்படிங்கிறது தனுசு அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டை நம்ம வீட்டு சொந்தக்காரரே வந்து உட்காந்து பார்க்கறாரு அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஒரு பாதிப்பு வந்து வரை வர்றாரு அந்தளவுக்கு ஒரு தெளிவான வருடமாக இருக்கும் சொத்து மண்ணு மனை அது மாதிரி ப்ராபர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப தூசு கட்டாம இருந்த விஷயங்கள்லாம் கர்மாபடி வேற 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 வழியை இல்லாமல் பாத்தீங்கன்னா விற்கிறது வாங்குறது அல்லது மாத்துறது எளிதில் பணமாக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளை கொண்டு வந்துவிடும் அதுல ஒரு உங்களோட சுயஜாதகத்தை கொடுத்து ஒரு நல்ல கோரிக்கரிடம் ஒரு அறிமுகத்தோட வழிகாட்டுதலோடு போகும்போது இன்னும் வந்து அதிகப்படியான கலாபாரங்களை ஏற்படுத்தும்

ஒன்பதாம் பேர் கால பிரச்சனைக்கு இது வந்து குலதெய்வ வழிபாடு ஒரு நல்ல ஒரு அலுவதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அதிகாலையில இருந்து செய்யக்கூடிய சூரியோதயத்துக்கு முன்னாடி ஆஹ் தீப வழிபாடு வீடுகளிலே இருந்து பாத்தீங்கன்னா தீப வழிபாடு எல்லாம் வந்து பண்றது அஹ் இன்னமும் வளர்ச்சிக்கு அது வந்து வழிகாட்டக்கூடிய தன்மை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து பதிவு பண்றோம் நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தேங்கில புது பலமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன் இன்னமும் இதுல சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆகிக்கலாம் ஒரு பொதுவா சொல்லும்போது ஒரு மூன்று இந்த கிரகப்பயிற்சிகளுக்கு ஒவ்வொரு ஆள் பலன் அப்படிங்கிறது போட்டிருக்கும் சேனல்ல சேனல் முத முறையா பாக்கறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா இல்ல சார் என்னுடைய ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லிருக்கீங்க கொஞ்சம் அடிஷனல்லாம் சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும் நிறைய கேட்காதீங்க ஒரு சில கேள்விகள் மட்டும் வந்து பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் மிஸ் பண்ணிக்கிறது கேள்வியா கேளுங்க அதை பத்தின முழு விளக்கம் கொடுப்போம் இந்த ராத கேள்வி பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா உடல் விஷயம் சொல்லிடுறேன் என்னன்னா கும்பராசி கும்பராசில இருந்து மிதனும் மிதனம் ராசி கும்பராசி இருந்து துலாம் ராசி இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேர் பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன் அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கறது நம்ம உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து காற்று ராசிகள் ராகு பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள் தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஆஹ் மன உளைச்சல் ஒரு தேவையில்லாத பயம் தொடர் நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும் இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இங்க இருக்கிறாரும் ஏன்னா ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு சரிங்களா சூரியன் வந்து சிவபெருமாள் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறான்னு பாருங்க நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில் இருப்பாரு சூரிய பகவான் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிடைமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும் சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா யுவகனுடைய திருநாமன்கள் நமசிவாய சிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாச்சரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத மென்ஷன் பண்றோம் கேதுவுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக யோகபலங்கள்லாம் இருக்குது அது கிடைக்க மாதிரி கிடைக்கட்டும் கிடைக்காம போனாலும் இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் மேஷ ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரன்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம் மேஷம் தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவனுடைய பேச்சு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும் என்ன தெரியுமா வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறைகிறது ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும் முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி பிரச்சனை வந்து சரியா போயிடும் ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு எயிட்டி வந்து பிரச்சனை சரியாயிடும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓபன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அதோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்கார்கள் வாக்குவாதம் விவாதம் அல்லது எங்கேயாவது பிசிக்கொள்வது எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாகங்களில் கேது வரை தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா மனசு இறுக்கமாயிடும் ஒரு மன விரக்தி ஏற்படும் அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும் பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும் அதையும் தாண்டி அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரிக்கிறது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள் இந்த மாதிரி ஜீவ சமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதில் பாதிப்புகள் இருந்து நம்ம வந்து தக்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக கொடுக்கும் மேலும் வந்து அடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயுதமாக இருக்கும் நன்றி இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி மேலும் ஒரு பதிவுகள் சந்திப்போம் தொடர்ந்து இணைந்ததும் இதை பற்றி டிவியோடு நன்றி